சார், மேகதாது அணை கட்டியே தீர்வோம் கர்நாடகா பிடிவாதமா இருக்காங்க.
ஆ
இது தமிழக நிலைப்பாடு என்ன சார்? இப்போ அடுத்த கட்டம் என்ன பண்ண போறோம் நாம?
கட்டவே விடமாட்டோம். தமிழ்நாடு தீவிரமாக இருக்கிறது. எங்கே உபநீர் நாங்கள் நாங்கள் தீர்க்கிறோம், நாங்கள் பண்ணிக்கிறோம். நீங்கள் உபநீரை தீர்க்கிறத தப்புன்னு சொல்லி கோர்ட்டு போயிருக்கிறீங்க. அது என்ன உபநீரை நான் இப்போ சரபங்காவிலையும் வர்றதுன்னு பண்ணுறேன், அதுவே தப்புன்னு கோர்ட்டுக்கு போயிருக்கேன். அது என்ன? எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. இது மத்திய சர்க்காருடைய தூண்டுதலாக இருக்குமா என்று.
அப்ப இது தமிழ்
ஒவ்வொரு முறை ஒவ்வொரு முறையும் உபரி நீர் வெளியேற்றப்படும் போது ஒரு கோரிக்கை, இதை முறையா பயன்படுத்தணும், காவிரி ஆற்றுல ஒரு பத்து இடங்கள்ல தடுப்பணை கட்டணும் அப்படின்னு, அதுக்கு ஏதாவது திட்டங்கள், தொலைநோக்கு திட்டங்கள் ஏதாவது இருக்கா?
இதில் தண்ணி வழிவகுத்து இப்பொழுது ஒரு ஐம்பது கிராமங்களுக்கெல்லாம் ஏரிகளுக்கெல்லாம் தண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அமர அதிகமாக வர்ற தண்ணீரை அமராவதி இது ஏ கெனால் அந்த இதில் வந்து அத்திக்கடவு அவிநாசிக்கு அந்த பகுதியில் தண்ணி கொடுத்துருக்கோம். இதில் தடுப்பணை கட்டுறதுன்றது த கலைஞர் காலத்தில் மா மாயனூரில் ஒன்று கட்டினார், அதோடு நின்று போயிடுது. ஆக மேற்கொண்டு தடுப்பணைகள் கட்டுறதுக்கு கதவணைகள் கட்டிருக்கோம். மோகனூரில் மற்ற இடங்கள் தண்ணீரை பயன்படுத்துறதுக்கு வழி செய்திருக்கிறோம்.
இப்ப இந்த கடைமடை வரை ஏரி குளங்களை நிரப்புறதுக்கு முதலமைச்சர் வந்து ஏரி குளங்களை நிரப்பலாம் இந்த தண்ணியை வச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சார் சார் புதுசா ஏதாவது கட்டுறோமா சார்?
இப்ப அதுக்கான நடவடிக்கை ஏதாவது எடுத்திருக்குங்களா சார்?
இப்போ ஒன்றும் எடுக்கலை. ஏரி குளங்கள் முழுவதும் இல்லை. முதல்ல இந்த இந்த திட்டம் போட்டப்பவே மேச்சேரியை இணைச்சிருக்கணும். திட்டத்தை போட்டு தான் இப்போ மேச்சேரி இப்போ ஈஸியாக கொடுத்துருக்கலாம். ஆகையினால் இப்போ நான் இப்போ என்ன தான் உடனடியாக இப்போ எனக்கு ஏற்பட்ட எண்ணம் உடனடியாக போய் மேச்சேரியை இந்த திட்டத்தில் சேர்க்கணும்னு பார்க்குறேன்.
இந்த உபரி நீரை ஏரிகள்ல நிரப்புற திட்டம் வந்து கிடப்புல போடப்பட்டிருக்க எதிர்கட்சி தலைவர் தொடர்ந்து குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருக்காரு.
சார்
இப்ப உபரி நீர் நிரம்பிருக்கு, திட்டமும் தொடங்கப்பட்டிருக்கு. நீர்வளத்துறை அமைச்சருங்கிற முறையில் உங்க
கிடப்புல போடல, அங்கெல்லாம் இந்த நீர் அடியில் போட்டோம். ஏரியெல்லாம் இப்போ நீருக்கு அடியில் போயிட்டு கிடப்புல இல்லை.
நீர் நிரப்பி ஐயா, அத்திக்கடவு அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பொறுத்தவரை அந்த சோதனை ஓட்டம்லாம் முடிஞ்சிருச்சு.
தொடர்
இப்ப தொண்ணூத்தைந்து சதவீத பணிகள் முடிந்த நிலையில தண்ணீரும் வந்துருச்சு.
எப்ப திட்டம்
இப்ப அதை திறப்பதற்கான வாய்ப்புகள்
அதில் ஒரு சில இடங்களில் அது பைப் வச்சு போகிறோம். அவங்க நிலம் அவங்களுதாவே இருக்கும், ஆனால் பைப் வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் பணம் கொடுக்கறதுல கொஞ்சம் தகராறு, கோர்ட்டுக்கு போயிட்டுருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும் போகணுன்னு ஒரு ஸ்டே வாங்கிடுறாங்க. அது வெக்கேட் பண்ணுறதுக்கு மாத கணக்கில்லை, வருஷ கணக்காகி போயிடும். அது அதை otherwise everything is okay.
Sir எப்போ துவங்கப்படும் சார் திட்டம்?
துவங்குறதுக்கான
திட்டம் எப்போ எப்போ துவங்கப்படும்
இந்த வெக்க இதை வெக்க இந்த விட முடிஞ்சோன்னே ஓரிரு மாதங்கள் துவங்கிடுவேன்.
சார்? மேகதாது அணை கட்டியே தீர்வோம் கர்நாடகா பிடிவாதமா இருக்காங்க.
ஆ
இது தமிழக நிலைப்பாடு என்ன சார்? இப்போ அடுத்த கட்டம் என்ன பண்ண போறோம் நாம?
கட்டவே விடமாட்டோம். தமிழ்நாடு தீவிரமாக இருக்கிறது.
சார், இப்போ உபரிநீர் திட்டம் வந்து முதல் கட்டமாக நூறு ஏரி சொன்னாங்க. இப்போ ஐம்பத்தி ரெண்டு ஏரிக்கு தண்ணி போயிட்டு இருக்கு. இப்போ இன்னும் விவர விரிவாக்கம் பண்ணி சேலம் மாவட்டம் முழுவதும் இணைக்க நடக்க நடவடிக்கை எடுக்கணும்
சார், இது இன்னும் சில பேர் அதெல்லாம் சொல்ல சொல்ல வேணாம். சில ஏரியே இல்லை, அந்த கணக்கெல்லாம் கணக்கு பண்ணிட்டுருக்கோம். நூறுன்னு சொல்லிட்டாங்க, நூறுன்னு சொன்னதுக்காக ஏரிகளை தேடிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரிலாம் இருக்குது. அதான் அது அது வந்து ஒரு நல்ல திட்டத்தை குறை சொல்லி இருக்க வேண்டாம் என்னுடைய நல்ல நேரத்தில்.
சார். விரிவாக்கம் செய்யப்படுமா
கட்டவே
சார், காவிரி
சார்? விரிவாக்கம் செய்யப்படுமா? இது இந்த திட்டம் என்ன விரிவாக்கம் செய்யப்படுமா சேலம்?
அதான் சொன்னேன் நான், இந்த விரிவாக்கத்தில் வேச்சேரியும் சேர்த்துருக்கணும்.
மேச்சேரி மேச்சேரி கொடைக்கானல்
சேர்த்துருந்தால் இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் சால்வ் ஆகிருக்குன்னு சொல்கிறேன் நான்.
இல்ல, இப்ப கிழக்கு பகுதியும் இணைக்கணும். நாங்க இப்ப இந்த நம்ம சரபங்கா விட்டு இந்த வசிஷ்ட நதி வரல இந்த திட்டத்தை கொண்டு போனா நல்லா இருக்கும். நாங்க சேலம் மாவட்டம் முழுவதும்.
எல்லாருக்கும் இது ஒரு பெரிய நியாயமான கோரிக்கை தான். இவ்வளோ தண்ணீர் வழியாக போகிறத பார்க்கும்போது மக்களுக்கு என்ன தோன்றும்? இவ்வளோ தண்ணி போதே நம்மெல்லாம் இந்த மாவட்டத்தில் இருக்கிறோமே, நமக்கு இது வரலையேன்னு கேட்குறது நியாயம் இருக்குது. ஆகையினால அந்த க தருமபுரி மாவட்டத்தில் குடிநீருக்கும் பாசனத்துக்கும் உரிய வகையில் திருப்பணும்னு சட்டமன்றத்தில் கூட உறுப்பினர்கள் கேட்டிருக்காங்க. அதை இந்த ஆண்டு முதலமைச்சர் அது குறித்து ஒரு ஆய்வில் இருக்கிறது. நான் பீஸ்ஃபுல் ரிப்போர்ட் கொடுத்தேன்னா அதுக்கப்புறம் டிஸ்கஷன் வரும்.
மேகதாதுல அணை கட்ட விட மாட்டோம் நீங்க ஸ்ட்ராங்கா சொல்றீங்க. ஆனா உபரி நீரை தேக்கிறதுக்கு எந்த திட்டமும் தமிழகத்துல இல்ல, அதுக்காக தான் நாங்க கட்டுறோம்னு சொல்றோம்னு அவர் முதலமைச்சர் சொல்றாரு.
எங்கள் உபநீர் நாங்கள் நாங்கள் தீக்கிறோம், நாங்கள் பண்ணிக்கிறோம். நீங்கள் உபநீரை தீர்க்கிறத தப்புன்னு சொல்லி கோர்ட்டு போயிருக்கிறீங்க. அது என்ன உபநீரை நான் இப்போ சரபங்காவிலையும் வர்றதுன்னு பண்ணுறேன், அதுவே தப்புன்னு கோர்ட்டுக்கு போயிருக்கேன். அது என்ன உபநீரை தீர்க்கிறதுக்கு ஒரு சட்டம் இடம் இல்லைன்ற இடம் தான் காமிச்சாக்கா கோர்ட்டுக்கு போயிருக்கிறேன்.
இப்ப இந்த இதை பொறுத்தவரை ஒன்றிய அரசினுடைய இது எப்படி இருக்குங்க சார் உங்களுக்கு சப்போர்ட் இந்த
எது எதுக்கு?
நதிநீர் விவகாரத்துல ஒன்றிய அரசோட ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருக்கு தமிழகத்துக்கு?
காவிரி நதிநீர் விவகாரத்துல?
எனக்கு ஐயப்பாட்டுக்குரியதாக இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அவங்க வந்து என்ன நினைக்கிறேன், ஆமாம், மேகதாது மேகதாது கட்டுறத கட்டணும்னு அவங்க ஒரு ப்ராஜெக்ட் கொண்டாந்தாங்கன்னா என்ன கண்டிஷன் இருக்குன்னு கேட்டால், கீழே இருக்க ரைப்ரரி ஸ்டேட் அந்த க தண்ணி க காவிரியினுடைய இடைய க கடைமடை பகுதியில் இருக்கிற நம்முடைய அப்ரூவல் இருந்தால் தான் அந்த திட்டத்துக்கு அப்ரூவல் கொடுக்க முடியும். அதுதான் முறை. ஏற்கனவே ஒரு முறை நம்ம கேட்காம அவங்க ஒரு டிஆர் டிபி பீசிபிள் ரிப்போர்ட் தயார் பண்ணி கொண்டு போனாங்க.
கொண்டு போய் அதை சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் ஓகே கூட சொல்லிட்டாங்க. ஆனால் மற்றவங்கெல்லாம் இல்லைன்னு சொன்னோன்னே அதை எடுத்து போட்டாங்க. நாங்களும் போய் சொன்னோம், அதை கேட்டு போயிட்டாங்க. இப்போ நான் நேற்று முதல் நாள் பார்க்குறேன், இந்த காவேரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் போர்டு இருக்கவங்க நீங்கள் மேகதாது கட்டுறதுக்கு ஒன்றும் நீங்கள் டிபிஆர் ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இதுவரையும் இந்த மாதிரி விவகாரத்துக்கு அவங்க வரமாட்டாங்க. இதை அவன் டிபிஆர் பண்ணான்னா நேராக சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் தான் போகணும். வாட்டர் காவேரி வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு என்ன வேலைன்னா எனக்கு தண்ணி விட்றானா இல்லையான்னு பார்க்குற வேலை. அங்கே டேம் கட்டுறதுனா ஒன்று கொடுக்கறதுக்கு அந்த அதிகாரம் அவனுக்கு கிடையாது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டில் இது கிடையாது. நடுவர் மன்றத்திலும் சரி சுப்ரீம் கோர்ட்டிலும் சரி மேகதாது என்ற ஒரு வார்த்தை உச்சரிக்கப்படவில்லை. ரெண்டு தீர்ப்பில் இதை பற்றி தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் இந்த காவேரி மட்டும் போய் பாரு, தண்ணி கொடுக்குற வேலையை பாடுறான்னா இந்த வேலைக்கு அனுப்பிச்சிருக்கான். ஆகையினால் எனக்கு சந்தேகமாக இருக்கிறது, இது மத்திய சர்க்காருடைய தூண்டுதலாக இருக்குமா என்று.
அப்ப இது தமிழகத்துக்கு ஒரு எதிரான நிலைப்பாடா இருக்குமா?
ஆமாம், ஆம் ஆம் ஆம்.
சார், இந்த துறையில ரொம்ப சீனியர் நீங்க. இதுல உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய.
ஆ
இந்த துறையில ரொம்ப சீனியர் நீங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியுது. இந்த உபரி நீர் எப்போ முழுமையா மக்களுக்கு போய் சேர்க்க முடியுமா?
ஆ
இந்த உபரி நீரை முழுமையா மக்களுக்கு போய் சேர்க்க முடியுமா? அந்த மாதிரி திட்டங்கள் ஏதாவது இருக்குங்களா?
சேர்க்கணும் சார். எண்ணங்கள் இருக்கலாம், ஆனால் அதுக்கான நிதி ஆதாரங்கள் இருக்கு. இந்த ஒரே ஒரு திட்டமாக இருந்தால் சர்க்காருடைய நிதி பூரா இது பண்ணிடலாம். ஆகையினால அதெல்லாம் எண்ணங்கள், நிதி ஆதாரங்கள், சூழ்நிலைகள் இவையெல்லாம் பார்த்து தான் செய்ய வேண்டியிருக்கு.